சேலம் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து சிவகங்கை திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் தலைமையில் சிறப்பு கூட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள தெற்கு ஒன்றிய கழக அலுவலகம் கலைஞர் அறிவாலயத்தில் சிவகங்கை திமுக தெற்கு ஒன்றியம் சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திமுக தெற்கு ஒன்றிய செயலர் ஜெயராமன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் வருகின்ற 21ஆம் தேதி சேலம் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்தும், கலைஞர் அறிவாலயத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது குறித்தும் மற்றும் பூத் கமிட்டி சம்பந்தமான சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக சிவகங்கை ஒன்றிய துணைச் செயலர் கொட்டக்குடி பஞ்சவர்ணம், மாவட்ட பிரதிநிதி மனோகரன் தியாகராஜன், ஒன்றிய பொருளாளர் பாண்டியராஜன், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் சிங்கமுத்து, மாவட்ட திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் ஒமேகா திலகவதி கண்ணன், மாவட்ட மகளிர் அணி மார்க்கெட் கமலா செல்வராணி, இளைஞரணி அமைப்பாளர் தங்கச்செல்வம், மாணவரணி அமைப்பாளர் ஜே.ஆர். ராம்குமார், புதுப்பட்டி முத்துக்குமார், ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் ராஜேஸ்வரி, அழகு சுந்தரம், சங்கந்தி தங்கச்சாமி, மூக்குத்தி பாலா, வேப்பங்குடி பொன்னம்பலம் உட்பட திமுக கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
100, 200, 500 அவர் கையில கொடுத்துட்டீங்கன்னா தானே அவங்க ஒரு சந்தோஷமா சரி கழகத்தை ஏமாற்றி. அதனால நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். இந்த வாணியங்குடியெல்லாம் நான் கவுன்சிலர் இருந்தப்ப இன்னைக்கு சேர்மன் இருக்கக்கூடிய ஆளு நீ நிர்வாகிகளை நம்பி தான் கெட்டு குதிக்கிறேன். அது அதனால தயவு செய்து ஆளை தயார்படுத்த, ஆள் சரியில்லை மாத்திடுவோம். கழகத்துக்கு எவனாவது இது பண்ணா அவனை மாத்திடுவோம். பஞ்சாயத்துக்கு நான் போவேன். எனக்கு தாய உள்ள மாதிரி அந்த ஊர்ல. ஆனா நான் தான் வேட்பாளர் கடைசியா நான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். அதே மாவட்ட செயலர் வந்து அங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு அமைச்சர். அதே அப்படியெல்லாம் வந்து ஒரு ஈனத்தனம். நமது தமிழ்நாட்டு முதல்வர், நம்ம கழக தலைவர் அவர்களையும் நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.